அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இயேசுவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். இந்த நாளிலும் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே பலத்த அற்புதம் செய்வாராக. நாம வாழ்கிற அந்த கடைசி நாட்கள்ல எங்க பார்த்தாலும் ஆண்டவருடைய பிள்ளைங்களுக்கு பலத்த போராட்டம். ஒவ்வொரு நாளும் சபைகளுக்கு விரோதமாய், குடும்பங்களுக்கு விரோதமாய், ஊழியங்களுக்கு விரோதமாய் சத்துரு போராடி கொண்டே இருக்கிறான். இப்போ நம்ம என்ன செய்யணும், நம்ம என்ன செய்தால் ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும் என்பதை ஒரு வேத பகுதி நமக்கு சுட்டி காண்பிக்கிறது. 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலே, யூதா ஜனங்கள் கர்த்தரிடத்தில் சகாயம் தேட கூடினார்கள். யூதா ஜனங்களுக்கு விரோதமாய், யோசபாத்துக்கு விரோதமாய் அம்மோனியர், மோவாபியர், அதற்கு அப்புறம் இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் யுத்தத்துக்கு வருவார்கள். இவர்களுக்கு அவர்களோடு போராடி ஜெயிக்கத்தக்கதான பலன் இல்லை. அதனால் கர்த்தரை சார்ந்து கொள்கிறார்கள். கர்த்தர் அற்புதம் செய்யும்படிக்கு எல்லா ஜனங்களும் கூடி வந்து தேவனை தொழுது கொள்ளுகிறார்கள். தீர்க்கதரிசியின் மூலமாய் ஆண்டவர் பேசுகிறார். அவர்கள் தேவனை ஆராதித்த போது ஒரு யுத்தம் இல்லாதபடிக்கு ஒரு பெரிய ஜெயத்தை கொடுத்ததை இந்த 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். இதை பார்க்கும்போது நமக்கு விரோதமாய் இந்த காலத்தில் போராடி கொண்டிருக்கிற கிரியைகளுக்கு விரோதமாய் தேவன் ஒரு பெரிய அற்புதம் செய்வதற்கு நாம் குடும்பமாய் ஜெபிக்க வேண்டும், சபையாய் ஜெபிக்க வேண்டும். எல்லா விசுவாசிகளும் சேர்ந்து ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தை ஆண்டவர் செய்வார். இன்னைக்கு எத்தனை சபைகளுக்கு விரோதமாய் போராடி கொண்டிருக்கிற சூழ்நிலைகளை நாம் பார்க்கிறோம். சபையாய் எழுந்து ஜெபிக்கிற போது கர்த்தர் பலத்த அற்புதம் செய்வார். குடும்பங்களுக்கு விரோதமாய் போராடுகிற சூழ்நிலையிலே அவர்களோடு எதிர்த்து போராடுவதற்கு நம்மிடத்தில் பொலிட்டிக்கலான ஒரு சூழ்நிலை இல்லை, பயங்கர வசதி நிறைந்த சூழ்நிலை இல்லை. அதனாலே நாம் செய்ய வேண்டியதெல்லாம் கர்த்தாவே நீர் கிரியை செய்யும் என்று சொல்லி கர்த்தர் அற்புதம் செய்யும்படி நாம் ஜெபித்து ஜெபித்து ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருந்தால் நிச்சயமா கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார். ஒரு கொடுமை இடத்திலே சாட்சி சொன்னார்கள், எங்களுக்கு விரோதமாய் எங்களுக்கு அருகாமையில் இருக்கிறவர்கள் எப்படியாகிலும் எங்களை இந்த இடத்திலிருந்து வெளியேற்றிவிட வேண்டும். அந்த இடத்திலே நாங்கள் மாத்திரம்தான் பிரதர் ஆண்டவருடைய பிள்ளைகள், எங்களை எப்படியாகிலும் வெளியேற்றிவிட வேண்டும். பல போராட்டங்களை செய்தார்கள். தண்ணீர் பிரச்சனையில கொண்டு வந்தார்கள், சாலையிலே பிரச்சனையை கொண்டு வந்தார்கள், பலவிதமான மாந்திரிக கிரியைகளை செய்தார்கள். ஒவ்வொரு நாளும் நாங்கள் குடும்பமாய் ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபித்து கொண்டே இருப்போம். அவர்களோடு எதிர்த்து போராடுவதற்கு எங்களுக்கு பலன் இல்லை. கர்த்தாவே நீர் எங்களுக்கு அற்புதம் செய்யும், நீர் எங்களுக்கு உதவி செய்யும், நீர் யுத்தம் பண்ணும். விடாமல் ஜெபித்து கொண்டிருந்தோம். எத்தனை பேர் எங்களுக்கு விரோதமாய் எழும்பினார்களோ அத்தனை பேர்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் கிரியை செய்தார். அதில் சிலர் ஆண்டவரை அறிந்து கொண்டார்கள். இப்பொழுது நாங்கள் அந்த இடத்திலே சமாதானமாய் சந்தோஷமாய் இருக்கிறோம். பாருங்கள், பிசாசு பலரை தூண்டிவிட்டு அப்படி செய்வான். நாம் கர்த்தருடைய சமூகத்திலே குடும்பத்துக்கு குடும்பமாய் ஜெபிக்க வேண்டும். சபைகளுக்கு விரோதமாய் எத்தனை கிரியைகள். இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் நியூஸ் பார்க்கும்போது பல இடங்களில் சபைகளுக்கு விரோதமாய் சத்துரு போராடுகிறான். அருமையான சபை போதகர்களை குடும்பமாய் சபையாய் சேர்ந்து இடைவிடாமல் ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். உங்க வாழ்க்கையில தேவன் ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார். இடைவிடாத ஜெபம் பெரிய அற்புதம் செய்யும். நம்ம நிறைய நேரம் நினைக்கிறோம், அந்த பொலிட்டிக்கல் லீடர் நமக்கு ஹெல்ப் பண்ணுவார், இந்த மனுஷன் எனக்கு ஹெல்ப் பண்ணுவார். கண்டிப்பா செய்ய மாட்டாங்க. நம்முடைய கர்த்தரால் மாத்திரமே நமக்கு சகாயம் கிடைக்கும். நம்முடைய குடும்பத்திலும் சபையிலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் ஆண்டவரை மாத்திரம் சார்ந்துகிட்டா நிச்சயமா பெரிய அற்புதம் நடக்கும். பாருங்கள், அப்போஸ்தலர்கள் கர்த்தரை சார்ந்து கொண்டு எல்லாரும் கூடி ஜெபித்த போது பரிசுத்தாவியானவர் வந்தார். அவர்கள் பேச ஆரம்பிக்கும் போது இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாகி, ஆண்டவர் மாறே நாங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்கிற அளவிற்கு 3000 5000 பேர் ரட்சிக்கப்படுகிற அளவிற்கு ஆண்டவர் கிரியை செய்ததை நாம் பார்க்கிறோம். அதே போல இந்த நாட்களிலும் ஆண்டவர் கிரியை செய்வார். நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் இருக்கிறது. கர்த்தரை தேடுவோம். யோசபாத் கர்த்தரை தேடினார், பெரிய அற்புதத்தை பெற்றுக்கொண்டார். அருமையான சகோதரா சகோதரி, நீங்களும் கர்த்தரை தேடுங்கள், நிச்சயமா ஒரு பெரிய ஜெயத்தை தருவார். இன்றைக்கு நாம் ஒருமனப்பட்டு ஜெபிக்கலாமா? கண்களை மூடுவோம். அன்பு நிறைந்த பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருவினுடைய வல்லமைகள், எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற மனிதனுடைய கிரியைகளின் வல்லமைகளை நாங்கள் இப்பொழுதே கடிந்து கொள்கிறோம். கர்த்தர் எங்களுக்காக கிரியை செய்வீராக ராஜா. ஆண்டவரை, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எங்களுக்கு ஒத்தாசையும் சகாயமும் வரும். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கிரியை செய்வீராக. உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம், உம்முடைய கரத்திலே தாழ்த்துகிறோம். இயேசு இரட்சகர் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Amen.